பிரியமானவர்களே, நம் வாழ்கின்ற இந்த உலகத்தில் மனமகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தேடி நம் அநேக காரியங்களை தேடி அலைகிறோம். அதற்காக நிறைய முயற்சிகளை எடுக்கிறோம். ஆனாலும் முடிவில் எந்த ஒரு சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ள முடிகிறதில்ல, எந்த ஒரு சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்ள முடிகிறதில்ல. அது தோல்வியாக தான் முடிகிறது. ஏனென்றால் நாம் கர்த்தருடைய அந்த மனமகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வதற்கு இந்த உலக வாழ்க்கை நமக்கு ஒரு பெரிய தடையாக இருக்கிறது. நம்ம உலகத்தையும் உலக வாழ்க்கையும் சிநேகிக்கும்போது ஆண்டவருடைய அன்பை நம்ம பெற்றுக்கொள்ள முடியல. ஆண்டவருக்கு மிக அருகில் நம்ம செல்ல முடியாதனால அந்த ஆண்டவருடைய மனமகிழ்ச்சியான ஆண்டவர் அந்த சந்தோஷத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாமல் போகிறது. அதற்கு கர்த்தருடைய வார்த்தை சில ஒரு வழிகாட்டுதலை நமக்கு இந்த நேரத்தில் காட்டுது. நம் அதன்படி வாழும்போது கர்த்தருடைய மனமகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளலாம் என்று வேத வே வேத வேத வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. எப்படி என்றால், நாம் முதலாவது நாம் கர்த்தரிடத்தில் ஜெபிக்கும்போது நாம் நம்மளுடைய சுய காரியங்களுக்காக ஜெபிக்காதபடி நமக்களுடைய வழக்குக்கும் வாதுக்கும் நீங்கள் ஜெபிக்காதீங்க, அது எனக்கு பிரியமில்லைன்று ஆண்டவர் சொல்கிறாரு. ஏனென்றால் நம் சில நேரத்தில் ஆண்டவர் சமூகத்தில் நிற்கும்போது என்ன பண்ணுறோம், நமக்கு விரோதமான காரியங்களுக்காக யாராவது ஒருத்தவங்க நமக்கு விரோதமாக இருந்தால் அவர்கள் விழுந்து விடணும்னு நினைக்கிறோம், அவர்களுக்கு கடினமான தண்டனை கிடைக்கணும்னு நினைக்கிறோம். போட்டியாக ஒருத்தவங்க இருந்தாலும் அவர்களுக்கு ஏதாவது தண்டனை மூலமாக அவர் நம்மளை விட்டு விலகணும்னு நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் அது ஆண்டவருக்கு பிரியமில்லை. ஏனென்றால் நம்மளுடைய ஆண்டவர் வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக ஒவ்வொரு பாடுகளையும் அனுபவிக்கும் போது அவர் நமக்காக ப பிதாவினிடத்தில் வேண்டிக் கொண்டார். நாம் தன்னை குத்தினவனுக்காக ஆண்டவர் இவ பிதாவே இவர்களை மன்னி என்று அவர் நமக்காக பரிந்துரைத்த தேவன். அப்படிப்பட்ட நம்ம தேவனை நம்ம விசுவாசிக்கும் போது நாமளும் அந்த அன்புடையவர்களாக வாழணுங்கிறது தான் ஆண்டவருடைய சித்தம். ஏனென்றால் நாம் ஒருத்தர் மே ஒருத்தர் நம்மளை எதிர்க்கும் போது நாமளும் அவர்களை எதிர்த்தா அந்த இடத்துல ஒரு சமாதானம் இருக்காது. அதே நேரத்தில் நாம் அந்த இடத்துல அவரை எதிர்த்தாலும் நம்ம அவரை மன்னித்து அவர் மேலே அன்பு செலுத்தும் போது அந்த இடத்துல ஒரு சமாதானம் கிடைக்கும் இல்லையா? அப்படி தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. இந்த இந்த நாளிலும் நம்மளுடைய விசுவாசம் கர்த்தரிடத்தில் இருக்கணும். அதே போல் நம் உபவாசம் இருந்து ஜெபிக்கும்போது நம்ம வந்து வெறும் உபவாசத்தை மட்டும் நம்மளை வருத்தி, நம்மளோட உடலை வருத்தி நம்ம சத்தமிட்டு கூப்பிடுறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. நாம் உபவாசிக்கும் போது நம் இரு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இருதயத்திலிருந்து நம்மளுடைய வார்த்தைகள் வெளிப்படுத்தணும், கர்த்தரை நோக்கி கூப்பிடணும்னு ஆண்டவர் விரும்புகிறாரு. இப்படிப்பட்டதான காரியங்கள் செய்யும்போது ஓய்வு கர்த்தர் தந்த ஓய்வு நாளை நாம் பரிசுத்த நாளாக ஆசரிக்கும் போது அந்த நாளிலே நாம் எந்த விதமான காரியங்களும் கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்யாதபடி கர்த்தருக்கென்று வாழும்போது அந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அது தேவனுக்கு பிரியமான நாளாக இருக்கும். இப்படி ஒரு சமாதானம் உள்ள வாழ்க்கை வாழும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய சமாதானம் நிச்சயமாக நாம் பெற்றுக்கொள்ளலாம். அதுதான் தேவனுடைய வார்த்தை நம்ம இந்த நேரத்தில் வெளிப்படுத்துகிறது. நாம் அதன்படி வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். அப்படிப்பட்டதான தேவ சமாதானத்தை பெற்று எப்பொழுதும் நம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? ஆமேன்.